ராஜ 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 தண்ட ராஜ தண்ட ராஜ ராஜ அங்குதா சாக்குடியே
அதிக உக்ரே
வீட்டு மேல பேரு வீட்டு மேல
கதிரவன் என்ன மைந்தே அதிக பலமோ ஐயோ நீதோ வந்து அதிவீர சூரக அகமதிலே
எது மேல பாத்துக்கிறாரு பேரு.
நாடு தெரியுமா?
சொல்லுங்க.
என்னுடைய நாடு அங்குதேசம்.
ஏய் ஓ அங்கு தேசம்.
அங்குதேசத்தில் ஆண்டு வரக்கூடிய என்னுடைய நாமதேய
ஏய் மகாராஜா, நாடு அங்கு தேசம்.
என்னுடைய நாடு அங்குதேசம்.
உங்க பேர் கர்ண மகாராஜன். ஆனா தேசம் உங்க பேர கர்ண மகாராஜா. ஆனா இன்சியல் சொல்லியே,
இன்சில்லா
அதான் அங்க முன்ன ஒண்ணு வருமே.
மின்சில்லா ஒண்ணு புரியலையாவா?
ஓ ஏன் துரைமாணிக்கம், ஏன் பாலாஜி, ஏன் சுரோசு, அப்பா பேர் முன்ன வச்சுதா தம்பி பேர் சொல்லுவா. நீ இன்சியல் சொல்லாம வந்துட்டியா?
அடடே, உங்களுடைய நாமதேயம் சொல்றீங்களே, உங்க அப்பா பேர் யார் அப்படின்னு கேக்குறேன்.
ஏய் ஆ அதாங்க. ஆமா.
எங்க அப்பாவுக்கு முப்பத்தி ரெண்டு நாமதேயங்கள்.
ஏய் முப்பத்தி ரெண்டு பேரா?
ஆமாம்பா, முப்பத்தி ரெண்டு நாமதேயம் எப்படிறானா?
எப்படிங்க? ஆமா.
ஆதித்தன், அருணன், இருளோய் நீக்கோர், சிதை மார்தாண்டன், அட்டிக்கெல்லாம் பகலவன்,
ஆதித்தன், அருணன், ஈஸ்வரன், இதமாதண்டன், தனிக்கல்ல பகையவன். அது யாரும் தெரியலையே, யாரும் தெரியலையாங்க.
பணிக்கெல்லாம்
பகையவன் அது யாரு?
அப்படி ஜோறு பனி பெய்யுது.
ஏய் ஆமா,
எங்க அப்பா புறப்பட்டு வந்தாரான இந்த பனியெல்லாம் பறந்து போயிடும்.
வந்தாரானால். ஆமா, அது யாருன்னு தெரியலையாங்க, யாருன்னு தெரியலையே.
அது யாருன்னா என்னுடைய தந்தை சூரிய பகவானாக
ஏய் ஏய் ஓ சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு முப்பத்தி ரெண்டு பேர்.
முப்பத்தி ரெண்டு நாமதேவம் வளைத்த எங்க அப்பா சூரிய பகவான்.
ஆமாங்க ஆமாங்க.
செஞ்சுச்சா?
ஆ தெரிஞ்சுக்கணுங்க. இல்ல எனக்கு ஒழுங்கா புரியலங்க.
ஏங்க ஆமாங்க.
உங்க அப்பாவுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் சொல்றேன், அது எந்த சூரியனுக்கு பிறந்தீங்க
முப்பத்தி ரெண்டு நாமதேயம் சொல்றீங்களே, அதனால எந்த சூரியனுக்கு நீங்க ஜனனமானீங்க அப்படின்னு கேக்குறேன்.
சொல்றீங்களே? ஆமாங்க. ஆமா.
என் தந்தை
ஏய்
தந்தையே அதிகாலையிலே அஞ்சரை டு ஆறு மணிக்கு புறப்படுவார் எங்க அப்பா.
ஏய் ஆமா. ஓ அஞ்சு ரெண்டு ஆறு.
பாலசூரியன், புளிமையான சூரியன் சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் பாலசூரியன்.
ஓ பாலசூரியன். ஆமா. ஏய் பாலசூரியன்.
அந்த செங்கதிரவனுக்கு தான்
ஓ செவ செவல் வருதுனால செங்கதிரவன். ஆமாங்க.
அந்த செங்கதிரவனுக்கு தான் நான் பிறந்தேன்.
மகாராஜா, நாடு அங்கதேசம். உங்க பேர கர மகாராஜா, உங்க அப்பா சூரிய பகவான்.
அப்படி செங்கதிரவன் சொல்றேன்.
ஆமா.
எங்க அப்பா அதிகாலையில் எழுந்துக்கோ, அதிகாலையில் எழுந்து தமிழ் சிக்க முடியணும்.
ஏய் ஆமா. எழுந்து ஓ நான் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவினோம்.
தமிழ்ச்சினா கை கால்களை சுத்தம் செய்து அந்த எங்க அப்பா வராரு பாரு அதிகாலையில
ஆமாங்க. மேற்கு பக்கம்.
இந்த கம்நாட்டியா
ஓ
மேற்கு ஏழா வருவாரு.
மேற்கு பக்கமா
வருவாரு.
நான் என்னத்துக்கு தான் எழுந்துக்கிறேன், நான் என்னத்தான் எழுந்துப்பேன்?
அதிகாலையில அஞ்சரை டு ஆறு மணிக்கு கிழக்கு திசையிலே தோன்றுவார் எங்க அப்பா.
ஓ, அஞ்சு விட்டு ஆறு தோன்றுவார். ஆமாங்க.
அப்பதான் கை காலையில சுத்தம் செய்து அப்படி எங்க அப்பா கையெழுத்து கும்பிட்டீங்கன்னா மழை போல நோய் இருக்கும்.
சுத்தம் பண்ணி. ஏய், ஆமா, மழை போல் நோய் இருக்கும்.
அந்த மழை போல வர நோய் நொடி எல்லாம் பனி எப்படி போதும் அதை போல போயிடும்.
ஆமா, ஆமா, ஓ பலாரி.
ஆ
ஆமாங்க, பாத்து கொடுத்தா பலாரி.
ஆமா.
ஆமாங்க.
அப்படி எங்க அப்பா.
ஏய், ஆமா, சூரிய பகவான் மகாராஜா, நாடு அங்கு தேசம்.
இந்தியா
உங்க பேரு கர்ண மகாராஜா, உங்க அப்பா சூரிய பகவான்.
ம்
இருந்தாலும் இவ்வளவு கோபத்துல வரீங்களே ஏங்க
அதான் சதிகாரனாக வந்த சனதாயா தன்னை ஒரே சதிகாரனாக வந்த சனதாயா தன்னை ஒரே தனதி மிகவும் அடிபே தேனுமானவே. மாதவா, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பகையாளி உண்டு.
மகாராஜா? ஆமாங்க.
ஆனா எனக்கு பகையாளி யாருன்னா சதிகார இந்த சத்ராதி.
ஏய் ஏய் ஏய், சத்ராதி சதிகார ஒரு ஆள் யாரு? சத்ராதி ஒரு ஆளு.
ஆமா, இந்த சத்ராதி நம்பலாம், சதிகாரன் நம்பலாமா?
ஆமாங்க ஆமாங்க. நம்ப கூடாதுங்க, கூடவே இருப்பான், ஆனா பின்னாடி குழி வெட்டி வைப்பான். ஆமாங்க.
அத போல சதிகாரன் யாரானா உலகளந்த மாயக்கண்ணு.
ஏய், யார்? ஓ, சதிகாரன். ஆமாங்க.
எனக்கு சத்ராஜின்னு சொல்றேன்னு யார் தெரியுமா?
ஆமா. யார்?
ஆண்டவரை நடுப்புறம் தோழவுடைய அர்ஜுனன்.
ஆமா, அர்ஜுனன்
அவனு தான் எனக்கு நேர் பகையாளி.
நேர் பகையாளி.
சத்ராஜி நேர் பகையாளி.
ஆமாங்க.
எங்கிருந்து வரல, ஒரு கொடியில் பூத்த மலர்கள்.
ஏய், ஓ, ஒரு குடியில் பொறுத்த மலர். ஆமாங்க.
அஞ்சு வயசுல, பத்து வயசுல, அதே பதினைந்து வயசுல, அதே இருபது வயசுல
ஆனந்தமையா பங்காளி, பகையாளி, எதிராளி. ஆமாங்க.
எதிராளியா தோன்றினான் எனக்கு.
உங்களுக்கு மகாராஜா எங்க பாட்டி சொல்லிக்கிறாங்க, பேரா பேரா ஒரு கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்டா அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
கோபம் இருக்கிறதான் நல்ல குணம் இருக்க. குணம்
இவ்வளோ கோவத்தோட வந்தாலும் உங்க குண அதிசயம் தெரியலங்க.
நற்குணமா அல்லது துர்குணமான்னு கேட்கற.
அது கூடமா? ஆமா மகாராஜா. ஆமாங்க ஆமாங்க ஆமா.
அதானே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்.
யான் கண்ணன் என்று அந்த கட்ட தாத்தியமாகவே தாத்தியமாகவே
ஏய்
அஞ்சாண்டு சொல்லக்கூடிய அதிதேசிகளுக்கும்
ஆமாங்க. ஓ அஞ்சாண்டு சொல்லக்கூடிய ஆமா ஆமா
யார் வந்து என்னிடத்திலே எப்பொருளை குறித்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் படிக்கு வாரி வாரி கொடுத்து குடைவள்ளல் தானக்கர்ணன் இப்படி பேரும் போயோடு வாழ்ந்து வரும்பா.
எப்பொருளை குறித்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத வண்ணம் வாரி வாரி கொடுத்து உடைவள்ளல் தானக்கர்ணன் வாரி வாரி கொடுத்துருக்கீங்க மகாராஜா.
இது யார் யார் வந்து கேட்டுக்கிறாங்க?
ஒரு சந்தேகங்க, அப்படி யார் யார் வந்து கேட்டாங்க?
அஞ்சை பஞ்சங்கள் பஞ்சம் பணத்தோட தானா செய்தேன். அஞ்சை பஞ்சங்கள் பஞ்சம் பணத்தோட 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 பாருங்க கதி படைத்து நான் கண்ணன் என்று அஞ்சு என்று சொல்லக்கூடிய அரிதேசிகளுக்கு அஞ்சு என்று சொல்லக்கூடிய பரதேசி
ஆதிவாசிகளுக்கும் ஆதிவாசிகளுக்கும் ஆமாங்க.
யாவற்ற மாணவர்களுக்கும் வாரி வாரி கொடுத்து குடைவள்ளல் தானக்கர்ணன்.
ஏய் வாரி வாரி ஏய் தானக்கர்ணன் ஆமாங்க அப்படின்னு பேர் எடுத்திருக்கீங்க மகாராஜா.
ஆமா, உன் உடம்புல எவ்வளவு நாளைக்கு உயிர் இருக்கும், நீ எவ்வளவு நாளைக்கு உயிரோடு வாழ்வ அந்த குறிப்பு தெரியும்.
ஆமா, நான் நான் எவ்வளவு நாளைக்கு உயிரோடு வாழ்வேன், எவ்வளவு நாளைக்கு கூத்தாடுவேன் அப்படின்னு சொல்லி குறிப்பு தெரியும்.
அந்த குறிப்பை அறிந்து இந்த கர்ணன் வாரி வாரி கொடுத்து குடைவள்ளல் தானக்கர்ணன் பேரும் புகையோடு வாழ்ந்து வர.
குறிப்பை அறிந்து இந்த கர்ணன் வாரி வாரி கொடுத்து ஆமாங்க வாழ்ந்து வரீங்க மகாராஜா. நாடு அங்கு தேசம்.
ஆமா,
ஒப்பா உங்க பேரு கர்ண மகாராஜா, ஒப்பா சூரிய பகவான். அதுக்கப்புறம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய குணமளித்தவர் எதிராளி அர்ஜுன பெருமாள். எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க. கடைசியா ஒரே ஒண்ணு, ஒரே ஒரு சந்தேகம்.
சந்தேகத்தை மனதில் வச்சிருக்கூடாது.
ஆமாங்க, உங்க அம்மா பேர் சொல்லவே இல்லையாங்க.
என்ன சந்தேகம் தீர்த்துக்கோ.
மாதவா
மகாராஜா எல்லாமே சொல்லணும் நீங்க. உங்க பெற்றெடுத்த தாய் பேர் சொல்லியாங்க.
பெற்றெடுத்த தாயுடைய நாமதேயத்தை சொல்லவில்லையே.
ஆமா, சொல்லவே இல்லையே. ஆமா மகாராஜா.
நான் கேட்கிறேன், நீ கேட்கிற கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல நானும் கடமைப்பட்டு வந்து இங்க நின்னுட்டேன்.
ஏய் ஏய் ஆமாங்க, தகுந்த பதில் நானே கேட்டுட்டேன், நீங்களும் வந்துட்டீங்க.
ஆமா,
ஆமாங்க,
ஆனால் விவரமாக எடுத்திருக்கிறேன், தெரிஞ்சுக்கிறியா?
அப்படியே ஆகட்டுங்க, அப்படியே ஆகட்டும்.
தான தர்மதயாலே குணசீலன் குந்தமாதேவியே தான தர்மதயாலே குணசீலன் குந்தமாதேவியே.
கூத்து வாங்குறீங்க.
அவர் தமத்தில் வந்தவர் தரித்த உடல்மாலே அவர் தமத்தில் வந்தவர் தரித்த உடல்மாலே. அந்த யானால் அகிலவான புவியே யானால் புவி இதுதான் கண்ணாலால் மாதவா
மகாராஜா.
தேவி பட்டம்
ஆமாங்க,
மலைமகள் கலைமகள் அலைமகள் முப்பெருந்தேவி.
மலைமகள், கலைமகள், அலைமகள், முப்பேரும் தேவி.
அந்த அம்மாவுக்கு தான் தேவி பட்டம்.
ஆமாங்க.
மலைமகள் சொல்லிட்டு யாரு?
யார்?
பார்வதா தேவி.
ஓ, பார்வதா தேவி பார்த்து கொடுக்கிறாள்.
உடம்புல பலத்தை கொடுக்குறா பார், அந்த அம்மா தான்.
ஆமாங்க, தாமதேவம்.
அந்த அம்மாவுக்கு ஒரு நாமதேயம் பார்வதா தேவி.
ஓ, பார்வதா தேவி. ஆமாங்க.
சரஸ்வதி தேவி.
ஏய்
பதினாறு பேர் வந்துக்கிறோம்.
ஆமா, ஒரு பெண்ணை நம்பி வந்துருன்னு சொல்லுவாங்க.
நான் மகள், நான் மகள்
ஆமாங்க, குடியிருக்கக்கூடிய
நாவிலே குடியிருக்கக்கூடிய
அந்த பெண் யாரா பையா? டேய், அந்த பெண்ணு யாரா?
ஓ அது பேர் தான் நாக்கில் உட்காந்துருப்பாங்களே.
நாக்கில் உட்காந்துக்கிறாங்களா?
நாங்கள் உக்காந்துருப்பாங்க.
நாவிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதா தேவி.
ஆமாங்க. ஆமா. ஓ சரஸ்வதா தேவி.
அந்த அம்மாவுக்கு தேவி பட்டம் சரஸ்வதா தேவி.
தேவி பட்டம். ஆமாங்க. ஆமா ஆமா.
பத்து ரூபா நம்ம கஷ்டப்பட்டு ஆடுறோம், ஏதோ நமக்கு தெரிஞ்சது, நம்ம சிட்டாருக்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்சது ஆடுறோம்.
ஆடுறோம். ஆமா. நம் நம்ம செய்கிறோம்.
காலையில் கொடுக்க போறாங்க.
ஆமாங்க.
அதுக்கு பேர் என்ன? லட்சுமி தேவி.
ஓ லட்சுமி தேவி. ஆமாங்க.
அந்த அம்மாவுக்கு தேவி பட்டம்.
அந்த அம்மாவுக்கு தேவி பட்டம். ஆமாங்க.
அவங்களாம் தேவி பட்டம்.
ஆமா.
ஒண்ணுமே சொல்றேங்க.
ஏன் சொல்லுங்க.
ஒரு மயிலே பூமகளே, இந்த பூமாதேவி நல்லது சொல்றோம், நல்லதையும் தான் எடுத்துக்கிறாங்க.
வறுமையில் பூமாகளன். ஓ இந்த பூமாதேவி. ஆமா. ஆமாங்க.
கெட்டதை சொல்றோம்.
அந்த பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களையும் ஏத்துக்குது.
ஆ ஆ
கோட்டா பின்னாடி பாடு பாடா உட்காந்துக்கிறாங்க, அதையும் ஏத்துக்குது.
ஆ ஆமா ஆ ம் ஆ
ஒருத்தன் சேர் படுத்துக்கிறான், அவனையும் ஏத்துக்குது. இதான பக்கம் ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அவனையும் ஏத்துக்குது. அதான பக்கம் ஒருத்தன் நின்னுக்கிறான், அவனையும் தாங்குது.
ஆ அதான் நல்லதையும் தாங்குற, கெட்டதையும் தாங்குது.
எல்லாரையும் தாக்குது. கெட்டதையும் தாங்குது. ஓ
ஒருத்த பின்னாடி போய் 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 அடிக்கடி போய் போய் வரான்.
அவனையும் தான் தாக்குது. என்ன பண்றது? ஆ ஆமா.
அதுக்குதான் ஒரு மயிலே பூமகளே பூமாதேவி.
வறுமையில் பூமாகலன் இந்த பூமாதேவி.
இந்த அம்மாவுக்கு பூமாதேவிக்கு அந்த அம்மாவுக்கு தேவி பட்டம்.
ஆமாங்க. பூமாதேவி. பூமாதேவி.
பொறுமையிலே பூமகளா பூமாதேவி.
ஆமாங்க. பூமாதேவி பட்டம்.
அந்த அம்மாவுக்கு தேவி பட்டம்.
ஆமா.
சாப்பிட்றோம், தண்ணி தண்ணி சாப்பிட்றோம்.
ஆ ஓ நீ வந்து வரும்போது தண்ணி போட்டு தான் வருவியா?
தண்ணி போட்டா டேய் டேய்
பாக்குறவங்க என்னடா சொல்லுவாங்க பையாடே.
தண்ணி போட்டு வர ஆள் மாதிரியே தெரிஞ்சு அதை பார்க்குறவங்க பார்க்குறவங்க கேவலமாக பேச மாட்டாங்கடா.
இல்லைங்க,
ஏன்டா தண்ணி
தம் கட்டி பாட முடியாது. அப்போ போய் தண்ணி குடிக்கிற பழக்கம்ல,
தண்ணி சாப்பிட்டு
அதுக்கு தண்ணி போட்டால் டம் கட்டி பாட முடியுமா?
தண்ணி
நாக்கு வரண்டுடும்ல, அதனால தண்ணி குடிக்கிறீங்க.
ஆ ஜலம் நீ
அப்படி விளக்கமா பேசு.
ஆ அதான்
சொல்கிற தண்ணி வேற, இந்த தண்ணி வேற.
அதான் தண்ணிய அது போட்டு வர ஆளு.
ஆ அந்த அம்மாவுக்கு பேரு கங்கா தேவி.
ஆமா. ஓ கங்காதேவி.
ஆ அந்த அம்மாவுக்கு தான் தேவி பட்டம்.
ஆமாங்க. தேவி பட்டம்.
எத்தனை தேவி சொல்லியிருக்கிற?
மொத்தம் நாலு தேவி சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆ அப்படின்னா அவங்களாம் தேவி பட்டம் இருக்குது.
நாலு அஞ்சு. ஆமாங்க. ஆமா.
என் தாய் இந்த கலை எப்படி இருக்கணும், இந்த சபை எப்படி இருக்கணும்?
ஏய் ஸ்ரீதேவி கலையா இருக்கணுங்க.
சீதேவி கலையா இருக்கணும், மூதேவி கலையா இருக்கக்கூடாது.
ஆமா. ஆமாங்க.
அந்த சீதேவி கலையா அமர்ந்து நல்லதான் சொல்றாங்களா அல்ல கெட்டத்தான் சொல்றாங்களா?
கூத்து பார்க்க வந்தா. ஆமா. கூத்து பார்க்க வந்தா நல்லா தான் சொல்றாங்களா இல்லை கடை சொல்றாங்களா?
ஏ ஆ ஆ ஆ அப்படி அமர்ந்து சீதேவி கலையா கிரகத்துக்கு போன அந்த சீதேவி வந்து சேருவாளா, லட்சுமி வந்து நம்ம வீட்டுல குடிகொள்வாளா?
அது கருத்து இருக்குதா இல்லையா எல்லாம் கேட்கணும். கேட்டு தூக்கி எழுந்து போவாங்க. ஆமா. விடி விடி கூத்து பார்த்துட்டு போனா. ஆமா. குடி கொள்வாங்க. இல்ல தூக்கி எழுந்து துணி ஒத்திரின கூத்து ஆடினாங்களா நல்லா ஆடினாங்களா இல்லைன்னு பேசினே போவாங்க.
மூதேவியாட போன மூதேவி தான் வந்து சேரும்.
பின்னாடி மூதேவி தான் வருவா. ஆமாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதேவி.
அந்த அம்மாவுக்கு பேரு சீதேவி.
ஆமா. ஸ்ரீதேவி.
அப்படின்னா தேவி பட்டம் சொல்லிட்டே வரேன்.
ஆமா.
என் தாய் ஆத்தே வருவேன், என் தாய்க்கு தேவி பட்டம்டா.
யார்? ஏய் தேவி பட்டம். என்ன தேவி?
என் தாய் கொண்டாமா தேவியாகும்.
ஏய் தேவி. ஆமாங்க.
கொண்டாமா தேவி தெரிஞ்சிட்டியா?
தேவி பட்டம். ஆமாங்க.
உன்னை என்ன கேட்க வேண்டியிருக்குதா?
இல்லைங்க இல்லைங்க, எல்லா சந்தேகம் தீர்ந்து போச்சுங்க. ஆமா.
அப்படி இருந்தாலும் ஆலயம் தொழுவது தெய்வ வழிபாடு முடிக்கணும்.
ஏய் சாலமன் நன்று. ஆமாங்க.
முடிக்கலாமா?
செங்கோல் விதி செய்யறதுல நீங்க செய்யுங்க. நீங்க செய்ய நான் செய்யறேன்.
ஆகட்டும்.
மங்கையோ பாக போற்றி நான் மொழி அளித்தாயே. துகேவன் விடயமோதே துலகமோ கண்ணாமோதே
துலங்கமோ கண்ணா போற்றியே.
யகல யகனே போற்றி ஈசானே போற்றி போற்றி. மாதவ
மகாராஜா,
மாதவ, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
மகாராஜா எப்படி பிறந்தீங்க?
நான் பிறக்கும் நேரத்திலே காதோர் ஒட்டிய குண்டலமும்
ஆமா. ஓ, காதாடி குடலமும், ஓ கவசமும்,
மார்போர் ஒட்டிய கவசம், கவச குண்டலத்தோடு பிறந்தேன்.
ஓ கவசம் கொடுத்தோடு பிறந்தீங்க.
அப்படி பிறந்த உடனே பார்த்தார் பகவான்.
ஆமா.
அதாவது மன்னரந்த கண்ணன் பார்த்தார்.
ஏய் என்ன? ஏய்
இவனை கொல்ல வேண்டுமே ஆனால் ஒருவர்களாக யாரா தேவலாக மாற
ஆமா, ஒரு வேளை ஆகாது. எங்க தேவலோகம்? ஆமாங்க.
தேவலாக சென்று தேவேந்திர கர்ணனை கொல்ல வேண்டுமானால் ஒருவராலே ஆகாது.
சரி தேவேந்திரா. ஆமா, ஒரு வேளை கொல்ல முடியாது.
ஆகினால அவன் காதியர் ஒரு குண்டலமும் மார்போர் வட்டி கவசமும் இரண்டையும் தானமா பெற்று வந்துட்ட உன் முள்ளகராம அர்ஜுன சத்தாபா மாடுகிற மாதிரி அடிச்சு போட்டுருவான், சுழுவா அடிச்சு போட்டுருவான்
ஏய் ஆமா, கவசமும் தாராளமா பெற்று வந்துட்ட. ஆமா, சுழுவாச்சு போட்டு வந்துடலாம் அப்படி கண்ணபிரான் போய் தேவேந்திரன் சொல்றார். ஆமாங்க.
அப்படின்னு தெரிவித்த உடனே தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரன் ஒரு ஏழை அந்தரனாக வயோதிராக நேரா எங்க வர?
ஏய் ஆமா ஆமா. ஓ ஏழு திருநாங்க. ஆமாங்க. உங்களோட அங்கதாசம்.
அங்குதி அச வர.
ஆமாங்க.
இதுக்குள்ள எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓ, உங்க அப்பா சூரிய பகவானுக்கு.
எங்க அப்பா யாரு?
சூரிய பகவான்.
சூரிய பகவானும் சமாச்சாரம் தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
அவன் புள்ளி காப்பாத்த அவன் வர,
அவர் பிள்ளைய காப்பாத்த அவர் வரார்.
நம்ம புள்ளி காப்பாத்த நம்ம போனோம்.
நம்ம தான் போனோம். ஆமா.
சூரிய மண்டலத்திலிருந்து ஒரு ஓடி வருகிறார்.
விடுத்து ஓடாடி வருகின்றார்.
மகனே கர்ணா, தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திர சூது மார்க்கமாக வருகிறார்.
மகனே கர்ணா. ஆமா. ஆமா. சூதுமாக இருப்பாங்க வராம்பா. ஏய் ஏய் தானமா கேட்டா கொடுக்காதப்பா அப்படி சொல்றாரு பாப்பா.
அவன் வந்து எதை காட்டாலும் தானமா கேட்டானா எதையும் கொடுக்காதுப்பா அப்படின்னு சொல்ற.
ஆமா.
தந்தையே, பாமர மக்கள் இந்த பூலோகத்தில் இருக்கிறாங்க பார்.
தந்தையே, இந்த பூலோக வாசிக்கு தான். ஆமா.
இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் தான் வரலும் வாரி வாரி கொடுத்து கூட வள்ளல் தானகர்ணன் பேர் எடுத்திருக்கிற.
அப்படி பேர் எடுத்திருக்க. ஆமாங்க.
ஆனா தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரனே இடத்திலே தானமாக வராருன்னா நான் எவ்வளவு புண்ணியத்தை பண்ணிருக்கணும், நான் எவ்வளவு ஒரு பாக்கியத்தை பண்ணிருக்கணும்.
ஏய் வராரு சொன்னா புண்ணியம் பண்ணி இருக்குங்க. ஆமா.
அவர் வந்து கேட்டாரான என் உயிரையும் பொருள்படுத்தாமல் ஆ அப்படி கொடுப்புன்னு சொன்னேன்.
ஏய் என் உயிரும் பொருட்படுத்தாமல் ஏய் எதை கேட்டாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆ நம்ம புள்ளதான் நம்ம சொல் பேசிக்காத புள்ளியாக்குது ஆ அப்படின்னு மனதிலே நினைத்து வாய் திறக்காமல் மௌனமா செஞ்சுட்டார்.
ஆமா. நம்ம சொல் பேச்சு கேட்கல. ஏய் ஆமா. ஏய் வாய் திருவாமல் மௌனமா போயிட்டார்.
ஆ மௌனமா போயிட்டார்.
சூரிய மண்டலம் போயிட்டார்.
ஆ தேவலோகத்தை ஆளுகிற தேவேந்திர நேரா சமூகத்தை நாடி ஓடி ஓடி வருகிறார்.
ஆமாங்க. ஆமா. தள்ளாடி தள்ளாடி அயிலா வயதான ஐயரா வரார்.
ஆ ஐரான ஐரா ஓடி ஓடி வருகிறார்.
ஏய் ஐயர். ஆமா.
ஏழை என்றனாக ஓடி ஓடி வர்ற சாமி பாருங்க பாருங்க வாங்க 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 உட்காருங்க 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 அப்படி அமர செய்து அமர செய்து விழுந்தினது விழுந்து கண்ணு இந்த குண்டலத்தையும் கவசத்தையும் உற்று உற்று பார்க்குது, உற்று நோக்கி பார்க்குற.
ஆமா வருகிறார். ஏய் சுவாமி வாங்க வாங்க. ஆமாங்க. ஏய் அவரை செய்து. ஏய் கண்ணுங்க கண்ணு. ஆமா. ஆமா. உத்து உத்து பாக்குறார். ஆமா.
கர்ணா, என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, அனைத்து பொருள் இருந்தோம்.
கண்ணு எல்லாம் இருக்கிறது. ஆமா.
ஆனா உன்னாண்டு இருக்கிற பொருள் என்னாண்டு இல்லை.
ஏய் முன்னாடி இருக்கிற பொருள் என்னாண்டு இல்லப்பா, கொடுப்பாயா
அதை கேட்டா கொடுப்பாயா? கேட்டால் கொடுப்பாயா அப்படின்னு கேட்கிற.
அப்படின்னு கேட்கிறார். ஆமாங்க
சுவாமி, எதை கேட்டாலும் உயிரையும் பொருள்படுத்தாமல் கொடுக்குற
சுவாமி. ஆமா. ஏய் கொடுக்குற சுவாமி அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
அப்படின்னு சொல்லணும். தலையாட்டுற.
தலையாடுறார். ஏய்
உங்களுடைய காதோர் ஒட்டிய குண்டலமும் மார்போர் ஒட்டிய கவசமும் இரண்டையும் எனக்கு தானமாக அளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார் பார்.
குடும்பம் கவசமும் ஏய் தானமா கொடுப்பாயா கேட்ட உடனே.
சொன்ன சொல் வாய் விடாமல் கரத்துல இந்த கட்டார் எடுத்து குதிரை சொட்ட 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 எடுத்து அறுத்து குண்டலத்தை அறுத்து மார்போர் கவசம் அறுத்து அப்படி தானமாக கொடுத்தும்பா.
ஆமா. எடுத்து சட்டை சட்டை அடுத்து அடுத்து. ஆமா. தானமா கொடுக்குறீங்க நீங்க கர்ண மகாராஜா.
கொடுக்குறக்காரன் யாருது? ஆ வாங்குறக்காரன் ஆ ஆ மானிடன் கை உயர தேவன் கை தாய அப்படி கொடுத்தும் பாரு.
இது தேவேந்திரன். கொடுக்கற மேல்கரம், வாங்க கரம் கீழ்கரம். ஆமா. தாயே. ஆமாங்க. கொடுத்தீங்க.
கொடுத்த உடனே இந்த குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் கரத்துல பட்டுது பாரு.
ஆமா. உதிரம் ரத்தம் உதிரங்க. பட்ட விடுது.
பட்ட உடனே அவருக்கும் கொடுக்கணும் எண்ணம் வந்துடுச்சு.
ஏய் கொடுக்கணுங்க என்ன வருது? ஏய் ஆமா.
அப்படி கொடுக்கணும்னு எண்ணம் வந்த உடனே சுயஉருவ காட்சி அளிக்கிறார்.
ஓ சுயரூபமாக கர்ணா
கர்ணா, நான் தான் சூதாக வந்த பாவி, ஏதோ என் மனதிலே பொறாமை கொண்டு நான் வந்து தானமா பெற்றுட்டும்பா.
பாவி தேவேந்திரன். ஏய் போராமை கொண்டு ஆமா.
ஆகினால ஏன் மனந்தாங்களே என்னால் இந்த பொருள் எதையாக உனக்கு கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கருத்திலே இருந்த சத்திய வளத்தை பரிசாக கொடுத்தார்.
ஏய் தாங்கவில்லை. ஆமா. அழிக்க வேண்டும் ஆமா. ஏய் ஆமா.
எப்படி சக்தி வேலாயத்தை பரிசா கொடுத்தார்.
சக்தி வேலாயுதத்தை பரிசாக கொடுத்தார். ஆமாங்க, கொடுத்தார்.
பரிசா கொடுத்த உடனே நேற்றைய தினத்திலே துரியோதனத்திலே அஞ்சு வயதிலே ஜனாதிபதியை பெற்றுக் கொண்டு அதிக பலமடைந்த பீமனோடு யுத்தம் புரிகிறேன்.
ஏய் ஆமா ஆமா, அஞ்சு வயது பெற்றுக்கொண்டு ஏய் அதிக பலப்படுத்த பீமனோடு. ஆமாங்க.
நேற்றைய தினத்திலே பதினாறாம் நாள் யுத்தத்திலே அஞ்சு வயதிலே ஜனாதிபத்தியம் பெற்றுக் கொண்டு அதிக பலம் படைத்த பீமனோடு யுத்தம் புரிகிறேன்.
ஏய் ஆமா, பெற்றுக்கொண்டு யுத்தம் புரியுறீங்க.
அப்படி யுத்தம் புரிகிற நேரத்துல என்னுடைய தப்ப தாங்க முடியல, நான் ஒதுக்கிற ஓத தாங்க முடியாத இறந்து கிடந்த பேதம் இறந்திருந்த பிரேதத்துக்குள்ளதாக
ஏய் ஓத தாங்க முடியல, தாங்க முடியாமல். ஆமாங்க, வேதனை செத்து போன போனோம். அந்த பணத்துக்கு
அது உள்ள போய் புகுந்து கொண்டான்.
புகுந்து கொண்டார். ஏய்
ஒரு ஒரு பிரேதமாக ஒரு ஒரு பிரேதமாக உராட்டி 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 அப்படி பார்த்துட்டே போறோமா.
ஏய் புரட்டி புரட்டி. ஆமா,
என் கண்ணுக்கு பீமன் தம்பிட்டான் என்று சிகையா பிடித்து அப்படி குத்தம் முள்ளிட்டு
பீமன் தற்கொண்டு பிடித்து அம்மா அம்மா ஏய்
அப்படி குத்தம் முயன்ற உடனே அம்மா என்று அலற கர்ஜித்த.
கச்சரித்தார்.
அப்படி கர்ஜித்த உடனே இதற்குள்ளது எனக்கு ஒரு ஞாபகம், நம் தாய் வார்த்தையை தவற முடியுமா, தாய் வார்த்தையை தப்ப முடியுமா அப்படி மனதில் நினைத்து முன்னொரு காலத்திலே
ஆமா, என்ன? ஆமாங்க, முடியாதுங்க. ஏய் முன்னொரு காலத்தில்
அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மேல் மறு கணை விட மாட்டேன் என்றும் மற்ற நால்வர் மீது யுத்தம் செய்து கொள்ள மாட்டேன் என்று நம் தாயிடத்திலே சத்தியம் செய்து ஆமா, அந்த சத்தியம் தட்டப்படுமா அப்படி மனதில் நினைச்சு ஓஜனம் பண்ணிட்டே இருக்கணுமா.
விடமாட்டேன் என்று, ஏய் கொல்ல மாட்டேன் என்று கொடுத்தோமே. ஏய் தாய் வாக்க தட்டப்படுமா? ஆமா, யோசனை பண்ணே இருக்கீங்க. ஏய்
இந்த அர்ஜுனமா எங்கிருந்து வந்தான் தெரியல, வந்தாயா என்னை பிடிச்சிக்கிட்டு மடிக்கு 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 பண்ணிடாம ஆ
ஏய் ஆமா, ஓதுகிறாரா? இவ்வளவு நேரம் ஓத ஓதுவாங்க ஜெகத்தை சொல்லிக்கிறனியா? இல்ல இவ்வளவு நேரம் சொல்லிக்கிறிய, ஓதுவாங்க கதையை சொல்லிக்கிறனியா?
ஆனா பீமனை அடிச்சேன் அடிக்கிற கதையும் சொல்லணும்.
ஆ ஆமா
ஏன்னா ஒருத்தர் பத்து ரூபா கொடுக்குறானா பத்து ரூபா கொடுக்குதுன்னு சொல்லணும்.
ஆமாங்க.
ஆ அது போல அர்ஜுனன் நேற்று எதிரே என்னை வச்சா நேற்றோடு அந்த கதை அப்படி முடிக்குது நிற்குது.
ஏ ஆமா, உங்களை வச்சான். ஆமாங்க, நிக்குது. ஆமாங்க.
ஆனால் இதிலே எங்கிருந்து ஓடி ஓடி வர்ற சென்று பார்க்கலாமா?
ஏய் துரியோதன மகாராஜா வரும்போது உத்தரவுங்க. அப்படி ஆகட்டும்.
புறப்பட ஓடியா.
ஐயோ.